திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. புத்தரின் சீடர்களில் முதன்மையானவர் காசியபன். அவரை தம்மபதம் மகா காசியபன் என்று குறிப்பிட்டு போற்றுகிறது. புத்தரின் தர்ம மார்க்கத்தை பரப்ப புத்தராலேயே அனுப்பப்பட்டவர் அவர். எங்கிருந்த போதும் புத்தர் இருக்கும் திசை நோக்கி கை கூப்புவார். தரையில் விழுந்து வணங்குவார் அவர். தரையில் விழுந்து வணங்குவார் அவர். மக்கள் ஆச்சரியப்படுவார்கள். ஐயா, தாங்களோ ஞானம் பெற்ற குரு, தாங்கள் ஏன் இன்னமும் வணங்குகிறீர்கள் என்று அவரிடம் அதிசயமாக வினவுவார்கள். உங்களுக்கு புரியாது, ஒரு புழுவை அழகிய வண்ணத்து பூச்சியாக்கியவர் அவர்தான். அவர் உள்ளவரை அவரை வணங்காமல் இருக்க என்னால் முடியாது. தவிர குரு என்பதோ சீடன் என்பதோ அரசன் ஆண்டி என்ற ஏற்றத்தாழ்வு கொண்டது அல்ல. அது எப்படியாயினும் அவர் இருக்கும் திசை நோக்கி வணங்காமல் என்னால் துவங்குவதே இல்லை என்று பதில் சொல்வார் அவர். புத்தரின் இறுதி நெருங்கியது. மகா காசியபனை அழைத்து வர ஆணையிட்டார் புத்தர். சீடர்கள் பல திசைகளிலும் தேடி விரைந்தனர். புத்தர் சொன்னார், ஆனந்தா, காசியபன் என்னை பிரிய விரும்பவே இல்லை. நான் தான் அவனை அனுப்பினேன். அவன் அறியாமல் நான் இந்த உலகை விட்டு போகக்கூடாது என்று அவன் கேட்டுக்கொண்டான். நான் நாளை புறப்பட்டு விடுவேன். நாளை அதிகாலைக்குள் அவன் வராவிட்டால் நான் மரணத்திடம் சற்று நேரம் தாமதிக்கும்படி கெஞ்ச வேண்டும். நான் யாரிடமும் எதுவும் கேட்டதே இல்லை. ஆகவே அவனை விரைந்து அழைத்து வர ஏற்பாடு செய். காசியபன் வந்து சேர்ந்ததும் புத்தர் மகிழ்வுடன், காசியபா, நீ வருவாய் என்று நான் அறிவேன். என்னை சங்கடப்பட விடாமல் வந்துவிட்டாய். நல்லது, மரணமே, இனி நீ வரலாம் என்றார். புத்தரின் அத்தனை சீடர்களும் சுற்றி நின்று பார்த்திருக்க மகா காசியபனின் மடியில் புத்தரின் உயிர் பிரிந்தது. எவருக்குமே கிட்டாத பெரும் பாக்கியம் எப்படி அவருக்கு மட்டும் கிட்டியது? காசியபர் மட்டுமே கடைசி வரையிலும் சீடராகவே விளங்கினார். மற்றவர்கள் வெளியே சென்றதும் அவரவரும் குருவாக மாறிவிட்டனர். அதனால் தங்கள் குருவை மறந்தனர். அவர் வெளியே போன பின்பும் சிறந்த சீடராய் இருந்தார். இப்போது புத்தருக்கு பின் அவரே குரு என்ற இந்த ஜென் பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி, ஜென் வரலாற்றில் காசியபர் புத்தர் கையால் தாமரை மலர் பெற்றதும் புத்தர் அவர் மடியில் உயிர் விட்டதும் மிக முக்கியமான நிகழ்வுகள். குரு என்பது ஒரு பொறுப்பு, பெரும் பதவி அல்ல. அதை அடைய துடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. தகுதியுள்ளவருக்கு அது தானே வரும். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது என்பது குறள். இந்த குறளையும் முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.